சரண் சிங் அப்படிங்கிறவர் அவருடைய மகன் மற்றும் மகளோட ரொம்பவும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வராருங்க. எல்லா அப்பாக்களை போலவுமே இவரும் பசங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்காம சந்தோஷமாக தாங்க பயணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருந்த அவங்களோட சந்தோஷமான பயணத்தில் ஒரு பெரிய பள்ளத்தை வெட்டுறாரு சரண் சிங்குடைய மகன். அப்படி அவர் என்ன பண்ணாருன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போறாருங்க. இதனால ரொம்பவும் மனக்குமரில் இருந்த சரண் சிங்கிற்கு ஒரு சின்ன ஆறுதலாக இருந்தவங்க தான் அவருடைய மகள். ஆனால் அவருக்கு அப்போ தெரியலங்க, அந்த சின்ன ஆறுதலும் அவருடைய மகன் கூடவே போக போகுதுன்னு. எஸ், அவருடைய மகளும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போறாங்க. தன் மகள்.